மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக சங்கீதம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நேற்றைய நாளிலே நாம் இதே வசனத்தின் முற்பகுதியை நாம் பார்த்தோம். அவர் ஆத்துமாவை தேற்றுகிறவராய் இருக்கிறார். இன்றைய நாளைக்குரிய தலைப்பு என்னவென்று சொன்னால், அவர் நம்மை நீதியின் பாதையில் நடத்துகிற தேவன். நீதியின் பாதையில் நம்மை நடத்துகிறார், நடத்துகிறார். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நமக்கு முன்னே சென்று கோணல்களை செவ்வையாக்குகிறவராயிருக்கிறார். நமக்கு முன்னே சென்று கோணலை செவ்வையாக்குகிறார், செவ்வையாக்குகிறார். அவர் நம்மை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். நீதியின் பாதையிலே நடத்துகிறார். எது நீதியின் பாதை என்கிறதை அவர் அறிவார். எது நியாயத்தின் பாதை என்கிறதை அவர் அறிவார். வேதம் சொல்லுகிறது, ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரத்திலே பதினேழாம் வசனம், பிரயோஜனமாயிருக்கிறவைகளை உனக்கு நான் போதித்து நீ நடக்க வேண்டிய வழிகளிலே உன்னை நாளும் நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் நான். முப்பத்தி இரண்டாம் சங்கீதத்திலே எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்கும் வழிகளை காட்டுவேன், உன்மேல் என் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்கிறதான வார்த்தைப்படியாக அவர் நம்மை போதிக்கிறவராகவும் நம்மை நடத்துகிறவராகவும் நம்முடைய கண்கள் மேல் அவர் தம்முடைய கண்களை பதிய வைத்து ஆலோசனைகளை தருகிறவராகவும் இருக்கிறார். நல்ல ஆலோசனை கர்த்தராக இருக்கிறார். நல்ல ஆலோசனைகளை நாளும் அவர் தந்து நம்மை மகிழ பண்ணுகிறார். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, நீதியின் பாதையிலே நடத்துகிற தேவன் அவர் நம்மை எந்த வழியாய் நடத்தினால் பிரயோஜனமாய் இருக்குமோ அந்த வழியிலே நாளும் நடத்த விரும்புகிறார். ஏசாயா முப்பதாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் வலது புறத்திலே சாயும் போதும் இடது புறத்திலே சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிறதான அவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க. எந்த வழியாய் அவர் நடத்த விரும்புகிறாரோ அந்த வழியை அவர் உங்களுக்கு போதிப்பார். வழியிலே நட மகனே, இந்த வழியிலே நடக்காதே, இந்த வழியை போகாதே, இதிலே முள்ளுகள் இருக்கிறது, இதிலே பள்ளம் இருக்கிறது என்று சொல்லி அவர் போதித்து சரியான பாதையிலே நாளும் நடத்துகிறவராய்.
நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் இருபத்தி ஒன்பதும் முப்பதுமான வார்த்தைகள் சொல்லுகிறது, பொய் வழியை வெறுக்கச் செய்து மெய் வழியை தெரிந்து கொண்டு அந்த வழியிலாக நம்மை நடத்த விரும்புகிறார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே என்று ஒருவனும் நித்தியத்துக்குள்ளே பிரவேசிக்க மாட்டான் என்று சொல்லியிருக்கிறீரேப்பா. நித்திய வீட்டுக்குள்ளே போக முடியாது என்று சொல்லியிருக்கிறீர். உடைய வழியாகத்தான் நாங்கள் சொல்ல முடியும். அதற்காகவே எங்களை நீ நடத்துகிறீர். அதற்காகவே எங்களை உம்முடைய திருவடியிலாக, எங்களை உம்முடைய நீதியின் பாதையிலே நாடோறும் எங்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறீர். யோவான் பதினாறாம் அதிகாரத்திலே பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, சகல சத்தியத்திற்குள்ளும் தங்களை எங்களை நடத்துகிற இருக்கிறீர் அப்பா. சகல சத்தியத்துக்குள்ளும் நடத்துகிறீர், எங்களை தற்காத்து நடத்துகிறீர். வழிகளெல்லாம் எங்களை காக்க உம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுகிறீர். எங்கள் கால்களை நீங்கள் ஆண்டவரே நீர் உம்முடைய தூதர்களை கொண்டு பாதுகாக்க, தூதர்கள் எங்களை காக்கும்படி செய்கிறீர். அந்த வழிகளெல்லாம் எங்களை காக்க நீர் அவர்களை நீர் ஆயத்தப்படுத்துகிறீர். எங்கள் கால்கள் சறுக்காத படிக்கு, எங்கள் கால்கள் இடறி போகாத படிக்கு நீருடைய ஆண்டவரே ஆணையின்படியாக அவர்கள் தங்கள் கரங்களால் எங்களை தாங்கும்படி செய்கிறீர். எங்களை தாங்குகிறவரே, எங்களை ஏந்துகிறவரே, எப்போதும் எங்களுக்கு துணையாக இருக்கிறவரே, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்கள் பாதையை செவ்வைப்படுத்துங்க. ஒருவேளை கோணலாய் இருக்கும் என்று சொன்னால் அதை செவ்வைப்படுத்துவீர். எங்களுடைய வாழ்க்கை ஒரு வனாந்திரம் போல் இருக்கும் என்று சொன்னால் அந்த வனாந்திரத்திலும் நீர் வழிகளை காண்பிக்கிறவராய் இருக்கிறீர் அல்லவா? வனாந்திரத்திலே வழிகளை, அவாந்திர வெளிகளிலே ஆறுகளை உருவாக்குகிற சர்வ வல்லமையுள்ள தேவனாய் நீர் இருக்கிறீர் அல்லவா? உடைய பாதையினுடைய, உடைய ஜீவ பாதையினுடைய எங்களை நடத்துவீராக ஆண்டவரே. விசாலமான பாதையில நாங்கள் செல்லாத படிக்கு இடுக்கமான வாசல் வழியாக நாங்கள் பிரவேசித்து எப்படியாகிலும் நாங்கள் ஆண்டவரே அநேக உபத்திரவங்கள் வழியாக ஆகிலும் நாங்கள் உம்முடைய பரம கானானுக்குள்ளே, உடைய நித்திய வீட்டுக்குள்ளே வந்து சேர எங்களுக்கு பேருதவி செய்யுங்கப்பா. மாலண்டி எங்களுக்கு வேறு வழி இல்லையா? மாலண்டி எங்களுக்கு வேற துணை இல்லையப்பா. எங்களுக்கு எப்போது நீ துணையாக இருந்து, எங்களுக்கு எப்போது நீ பக்கபலமாய் இருந்து எங்களுக்கு ஆளுகை செய்யும் நடத்த வேண்டும் என்று உடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து செபிக்கிறோம்ப்பா. பொறுப்படுத்திக் கொள்வீராக. நாம் செபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை ஒரு பொருட்டாய் எண்ணி நடத்துகிறவரே அப்பா, இந்த நாளிலே நீ போதித்த வார்த்தையின்படியாக நீதியின் பாதையிலே நடத்துவீராக. அந்த பக்கம் இந்த பக்கம் நாங்கள் சாயும் போதெல்லாம் எங்களுக்கு சரியான வழியை போதித்த அந்த வழியாக எங்களை நடத்தி எங்களை தற்காத்து நடத்த முடியா செபிக்கிறோம்.
ஆண்டவரே, மாறுபாடான சந்ததி விட்டு எங்களை நீர் பிரித்தெடுத்து கொண்டு வந்தீரே அப்பா. எந்த நோக்கத்தோடு எங்களை பிரித்தெடுத்து கொண்டு வந்தீரோ உம்முடைய நோக்கம் நிறைவேறும்படியாக, உம்முடைய நோக்கம் உம்முடைய திட்டங்கள் எங்கள் நிமித்தமாக எங்களை கொண்டு நிறைவேறும்படியாக கர்த்தர் பலத்த கிரியைகளை நடப்பிக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. ஒருபோது நாங்கள் சத்துருவின் பிடியில சிக்கொண்டு போகாதபடிக்கு நம்மால் இன்னும் நடத்தப்பட மரண பரியந்தம் நாங்கள் உமக்கென்று உண்மையாய் வாழ எங்களுக்கு பெருவது செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.